இன்று மகாபரணி யமதீபம் ஏற்றுங்கள். மகாபரணி என்பது மகாலயபட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரமாகும். பரணி நட்சத்திரம் என்பது யமதர்ம ராஜாவின் நட்சத்திரமாகும். இந்நாளில் இறந்த முன்னோர்களின் கர்ம வினைக்கு ஏற்ப யமதர்மனின் தீர்ப்புக்கு இணங்க சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் செல்வார்கள் என்பது நியதி. யமதர்மனுக்கு உகந்த மகாபரணி நட்சத்திர நாளில் முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்து திதி தர்ப்பணம் செய்வது மற்றும் யமதீபம் ஏற்றுவது போன்றவைகளை செய்தால் யமதர்மன் மனம் மகிழ்ந்து நரகத்திற்கு செல்ல வேண்டிய நம் முன்னோர்களின் வேதனையை குறைத்து சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார் என்பது ஐதீகம். அதனால் இன்று கட்டாயமாக யமதீபம் ஏற்றுங்கள். யமதீபத்தை வீட்டின் உயரமான இடத்தில் ஏற்றுவது வழக்கம். முடியாதவர்கள் சுவாமிக்கு விளக்கு ஏற்றும் போது தனியே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபடலாம். இதனால் முன்னோர்கள் மட்டுமின்றி யமதர்மனும் மகிழ்ச்சி அடைவார் என்பது நம்பிக்கை. யமதீபமானது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு முக்கியமானது. இவ்வாறு யமதீபம் ஏற்றி நல்ல